Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். bigg boss season 8 நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுப்பா. அக்டோபர் 6 நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற நிலையில ஆல்ரெடி வந்து இந்த bigg boss சீசன் 8ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பார்த்தாச்சு. அதை தாண்டி வந்து இவங்கெல்லாம் யாருன்னே தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டவங்களுக்குலாம் நம்ம தனித்தனியா வந்து தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கான அவங்க யாரு அப்படிங்கிற வீடியோஸ் மட்டும் அவங்கள பத்தி ஸ்பெசிஃபிக்கா வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னு பார்த்தோம்னா Soundariya Nanjundan. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா bigg boss டீம் 8 வந்து இவங்களை அப்ரோச் பண்றது காரணமே வந்து இவங்க இப்ப ரீசெண்டா நடிச்சு வெளியே வந்திருக்க வேற மாதிரி ஆபீஸ் அப்படிங்கிற வெப் சீரியஸ் தான்ப்பா. இந்த வெப் சீரியஸ் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆச்சு. இவங்களுக்கும் வந்து அந்த ஒரு நல்ல பேர் கிடைச்சதுப்பா இந்த வெப் சீரியஸ் மூலமா. அதை தாண்டி வந்து இவங்க இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வெப் சீரியஸ் தான் வந்து இவங்களுக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருந்தது. என்ன படம் அப்படி முன்னாடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆதித்ய வர்மா 2019ல வந்து துருவிக்ரம் ஆக்டிங்ல இருந்து வந்த ஆதித்ய வர்மா, திரௌபதி 2020ல வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து தர்பார் படமும் வந்துச்சு. அந்த படத்துலயும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கிறாங்க. காலங்களில் அவள் வசந்தம் அப்படிங்கிற 2022ல வந்த படத்துலயும் வந்து நடிச்சிருக்காங்கன்னு இருக்க. இதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்காம தான் இருந்தது. 1995 ஆகஸ்ட் 5 இவங்க பிறந்தாங்க பெங்களூர்ல அப்படின்ட்டு இருக்க. இவங்க முன்னாள் கண்டஸ்டன்டான விஷ்ணு விஜய் இருக்காருல்ல, அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா. ஸோ அவர் வந்து நல்ல அட்வைஸ் கொடுத்துதான் உள்ள அனுப்பிச்சிருப்பாங்க. எப்படியும் வந்து இந்த மாதிரிலாம் விளையாடணும், இந்த மாதிரி நீ பேசினா இந்த மாதிரி ரியாக்ட் ஆகும், அவங்க இப்படி பேசினா நீ இப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே அவரு சொல்லி கொடுத்து உள்ள அனுப்பிச்சிருப்பாரு. ஸோ கண்டிப்பா கண்டிப்பா சௌந்தர்யா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்து இந்த bigg boss சீசன் 8க்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு இருக்க. இவங்க என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, இவங்களோட கெரியர் வேற மாதிரி ஆபீஸ்ல வந்து கொஞ்சம் பீக் ஆனாலும் வந்து தெரிய ஆரம்பிச்சாலும் வந்து இதுக்கப்புறம் வந்து தெரியணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட bigg boss கெரியரை வச்சுதான் வந்து அது முடிவாக போகுது. எப்படி இருக்க போகுது இவங்களோட bigg boss கெரியர் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இவங்களை தாண்டி அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்குதுப்பா. ஸோ அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.